திரு தனசேகரன்ஜி அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, நான் பிறந்து வளர்ந்த இந்த சேலம் மாநகருக்கு உட்பட்ட அருமையான பக்தி கொண்ட மக்களின் ஒருங்கிணைந்த இடமாக சேலத்திலே ஒரு முக்கிய இடமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தாதகாப்பட்டி கேட் மைதானத்திலே வான் மண்டலங்களிலிருந்து நாம் வணங்கக்கூடிய அத்துணை தெய்வங்களும் இந்த மேடையிலே வீற்றிருப்பதை போன்று என்னுடைய வாகனத்தை நிறுத்தி மேடைக்கு ஏறுவதற்கு முன்பாக நான் பிரமித்து வணங்கி இந்த மேடையிலே ஏறினேன். காலையிலிருந்து பல சிறப்பு மிகுந்த நிகழ்வுகள் இந்த இடத்திலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. என்னுடைய துரதிர்ஷ்டம், குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, மகனுடைய படிப்பு சூழ்நிலையின் காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து வர முடியவில்லை. இப்பொழுதும் முயற்சி எடுத்துதான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த தமிழகத்திலே ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்து இந்த பாரத தேசத்திலே தமிழுக்கு என குரல் கொடுப்பதற்கு, அதாவது தமிழறிஞர்னு சொல்லி நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் முத்தமிழுக்கும் சொந்தமான இந்துக்களுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய முதல்வர் அன்னார் அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய இந்த பொதுக்கூட்டத்திலே நாம் கலந்து கொள்வது என்னுடைய தலையாய கடமை என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசின் சார்பாக சென்ற மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்ற இந்துக்களுடைய போராட்டங்களுக்கு விடிவெள்ளியாக திகழ்ந்த அயோத்தியிலே ராமர் கோவில் கட்டி முடிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்த நிலையில், தேர்தல் அறிக்கையிலே பல ஆண்டுகளாக சவாலாக இருந்த இந்த ராமர் கோவில் குழந்தை ராமரை பிராண பிரதிஷ்டை செய்து சொன்னதை செய்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு மன நிறைவோடு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், எங்க எல்லாருடைய பீஷ்மர் என்று சொல்லக்கூடிய திரு எல் கே அத்வானி அவர்களை பாரத ரத்னா என்கின்ற விருதை அளித்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கின்றது மத்திய அரசு. அந்த பாரத ரத்னா என்கின்ற அந்த பொறுப்பிற்கு மிகவும் பொருத்தமானவர் ஐயா எல் கே அத்வானி அவர்கள். குழந்தை ராமர்னுடைய அந்த சிலையை அவர் பிறந்த இடத்தில் இடமான அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு மிகவும் பாடுபட்டவர் பாரத ரத்னா எல் கே அத்வானி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நிறைய விஷயங்கள் இந்த பாரத தேசத்திற்கு தேவையான அத்துணை விஷயங்களும் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் தேவையான அடிப்படை விஷயங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு மகிழ்ச்சி அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே எலெக்ஷன் மேனிபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கக்கூடிய அளித்திருந்த எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. மாறாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் கூட சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மிகவும் நேர்மையான, தைரியமான, வீரியமான, மக்களுக்கு அடிப்படை தேவையாக என்னென்ன என்று அறிந்து அனைத்தையும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினை விடிந்து எழுந்தால் போதும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக குறை சொல்வது என தம்பட்டம் அடிப்பதற்குத்தான் அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றதே தவிர அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு இந்த தமிழக மக்கள் செலுத்தக்கூடிய அனைத்து வரிகளையும் ஏதாவது ஒரு பொய் காரணங்களை சொல்லி அவர்கள் கல்லா கட்ட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு முனைப்போடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றதே தவிர சேலம் மாநகராட்சியில் சார்பாக எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் அதற்கான நலத்திட்டங்களுக்கு தேவையான எந்த ஒரு முயற்சியையும் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இங்கே சேலத்திலே இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகமும் எந்த ஒரு மக்களுடைய அடிப்படை தேவைகளை பற்றி சிந்திக்கவே இல்லை என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். ஒரு தரமான தார் சாலை சேலத்தில் கிடையாது. முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி முடித்த அத்தனை பகுதிகளையும் ஒரே ஒரு சதவீதம் மட்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றி இவர்கள் அந்த திட்டத்தினை கொண்டு வந்து நிறைவேற்றியதை போல அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருடினவன் போயிட்டான் பார்த்தவன் மாட்டிக்கிட்டாங்கிற கதையா அவங்க செஞ்சு கொண்டுகிட்டு வந்த செயல் திட்டத்தை மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாரத தேசத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் என்கின்ற திட்டத்திற்காக கொண்டு வந்த திட்டங்களை என்னவோ இவர்கள் செய்து நிறைவேற்றியதை போல மார்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம் நம்முடைய பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேரு. இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிறது. இப்ப கூட சொல்றேன், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லி சத்தியமா சொல்றேன். இந்த மாரியம்மா மேல, காளியம்மா மேல, இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்கள் மேலையும் சொல்லவே கிடையாது. இவங்க வந்து அதை மாறாக சொல்லி திணித்திருக்கின்றார்களே தவிர, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவங்களுடைய வன்மத்தை கக்கி இருக்கின்றார்களே தவிர உண்மையிலே அவர் அப்படி சொல்லவில்லை. என்ன சொன்னார் தெரியுமா? உலக வங்கியிலே இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய கருப்பு பணத்தை மீட்டு வந்தால் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் போடக்கூடிய அளவிற்கு கருப்பு பணம் அங்கே பதுக்கப்பட்டிருக்கின்றது என்று தான் சொன்னாரே தவிர பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் போடுறேன்ல அவர் சொல்லலை. இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும், மறக்காம நாணயமா வந்து யார் காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அவர் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது. மாறாக சேலம் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு உட்பட்ட இந்த சைக்கிள் ஸ்டாண்டெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்கு. இன்னும் அரசாங்கத்தினுடைய அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய நிறைய நிர்வாகங்களில் சேலத்தில் வந்து இந்த பத்து ரூபாய் நாணயம் செல்ல மாட்டேங்குது. உலோக நாணயம் மத்திய அரசாங்கம் வந்து அடித்து எல்லாருக்கும் வந்து கொடுத்தா அந்த பத்து ரூபாய் காயினை செல்லக்கூடாதுன்னு சொல்றவனை என்ன பண்ணலாம்? சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய முள்ளுவாடி கேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க்காரன் இதை செல்லாதுங்கிறான். அவனை நான் என்ன சொல்லட்டும்? இதுக்கு அதே மாதிரி சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய சைக்கிள் ஸ்டாண்டில் இந்த பத்து ரூபா நாணயத்தை வாங்க மாட்டேன் என்று சொல்கிறான். அந்த ரெண்டு நாணயத்தை இன்னமும் நான் வச்சுட்டு தான் இருக்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்டதற்கு மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளருக்கு ஒன்று தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டதற்கு அவர் வந்து இதுக்கெல்லாம் எங்ககிட்ட பதில் இல்லை, நீங்க வந்து மாநகராட்சி ஆணையருக்கு நாங்கள் இதை வந்து காப்பி போட்டு அனுப்பியிருக்கோம், இதனுடைய பதிலை வந்து உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்கன்னு எனக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. சரி, மத்தியில் போட்டு அனுப்பலான்னு பார்த்தா அவங்ககிட்ட இருந்தும் சரியான பதில் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க கரெக்டான பதில் கொடுத்தாதான் அவங்க கொடுக்க முடியும். நான் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுகிறேன். இங்கே கட்சியெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. மக்கள் முதல்ல முக்கியம். மக்களுக்கு கொண்டுட்டு வர்ற எந்த ஒரு திட்டங்களாகட்டும், மத்திய அரசாங்கம் கொடுக்கறதா இருந்தாகட்டும், மாநில அரசாங்கம் கொடுக்கறதாகட்டும், நேரடியாக வந்து சேரணும். பத்து ரூபாய் நாணயம் சேலத்தில் செல்லாதுன்றாங்க. அதுக்கு என்னன்னு ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக வந்திருக்கக்கூடிய ஐயாக்களினுடைய சுவாமிகளினுடைய வாயிலாக இந்த நேரத்திலே புகார் அளிக்கின்றேன். எந்த ஒரு இதுக்கும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் எதுக்குமே சரியான பதில் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. பத்து ரூபாய் நாணயம் ஏன் செல்லாது? சேலம் மாநகராட்சியினுடைய மரியாதைக்குரிய ஆணையர் அவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து கடைகளிலும் பத்து ரூபாய் நாணயங்கள் செல்லுவதே கிடையாது. உலோக நாணயங்கள் அச்சிடப்பட்டு மக்களுடைய புழக்கத்திற்காக விடப்பட்டவர்கள் மடையர்களா என்று இந்த நேரத்திலே நான் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன், கேள்வி கேட்கின்றேன். பத்து ரூபாய் நாணயம் ஏன் செல்லாது? இது மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆகவே தமிழக மக்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த திராவிட கட்சிகளெல்லாம் நம்பி என்னைக்குமே நம்ம வந்து உருப்படியாக முடியாது. நாம நான் மட்டும் சொல்லலை, இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க, வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள், ஆலயங்களிலே வந்து கடவுளை வழிபடக்கூடியவர்கள் உள்பட எல்லா பொதுமக்களையும் சேர்த்தா நான் சொல்றேன். மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்திலிருந்து உள்ளாட்சி பிரதிநிதித்துவத்திலிருந்து எல்லாமே மத்தியில் இருக்கக்கூடிய இதிலிருந்து ஒரே மாதிரியான நிர்வாகங்கள் வந்தால் ஒழிய இந்த தமிழகத்தை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. தேசியத்திலிருந்து தமிழகம் வரை ஒரே சக்தியாக திரள வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை. தேசியமும் தெய்வீகமும் நமது இரு கண்கள் என்று சொல்லி இருக்கக்கூடிய நம்முடைய தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கனவு இந்த கூட்டத்திலிருந்து நிறைவேற வேண்டும். இந்த தமிழக மக்களுடைய மனதில் நிறைய மாற்றங்கள் வர வேண்டும். இமயம் முதல் குமரி வரை, ஏன் இமயம் முதல் ஈழம் வரை ஒரே நாடாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வரக்கூடிய அனைத்து தேர்தல்களிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய தேர்தல் நம்முடைய உள்ளாட்சி தேர்தல். நம்முடைய மாமன்ற உறுப்பினர், சேலம் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் இந்துத்துவத்தை சார்ந்த உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்று, அது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், இந்து மக்கள் கட்சியாக இருக்கலாம், இந்து முன்னணி இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தேசியத்திலிருந்து தமிழகம் வரை இந்த இந்துத்துவத்தினுடைய சாயலில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் இங்கேயும் வரக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களும் மேலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவரும் நம்முடைய பாரத தேசத்தினுடைய பிரதமருமான மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடி கவனத்திற்கு சென்று மக்களுடைய அடிப்படை தேவைகளை செய்வதற்கு வசதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தேசியம் முதல் தமிழகம் வரை ஒரே சிந்தனை வேண்டும் என்று வரக்கூடிய அத்தனை தேர்தல்களிலும் சரி இந்து சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து வாழ்க பாரதம், வாழ்க இந்துத்துவம் என்று ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Auditor Ramesh மக்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த மேடையிலே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த வருங்கால முதல்வர் என்று கூட சொல்லலாம், இருந்தாலும் இந்துக்களின் முதல்வர் அன்னார் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும் ஏனைய இந்து மக்கள் கட்சி நிர்வாகத்திற்கும் வந்திருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.